வழக்கு விவகாரங்கள் வந்து எப்படின்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக இருக்கும். அதுக்கப்புறமா ஏதாவது ஒரு புது விஷயங்கள் இவங்க வந்து ட்ரை பண்ணலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம் ஜி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். ஸோ நம்ம வந்து டிசம்பர் மாசத்துக்கான பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம் சார். இப்போ அதில் அடுத்ததா துலா ராசி எப்படி சார் இருக்கு?
துலா ராசி அன்பர்கள்னு சொல்லும்போது சித்திரை ரெண்டு பாதம், சுவாதி, அப்புறமா விசாகம் மூன்று பாதம். இப்போது உங்களுக்கு ராசியாதிபதி வந்து ரெண்டாம் இடத்துல, அதாவது விருச்சிகத்தில் இருப்பார் இருபதாம் தேதி வரைக்கும். பதினாறாம் தேதி வரைக்கும் சூரியன் அங்கே இருப்பார், புதனும் அங்கே இருப்பார், செவ்வாயோட இணைவார் இவங்களுடைய மூணாம் இடத்துல, அதாவது தனுசுல குரு பார்வையோட இருக்கக்கூடிய ஒரு சூழல். பொதுவாக வந்து ராசிக்கு வந்து குரு பார்வை இருக்குது, அது ஒரு பெரிய ப்ரொடெக்டிவ் திங். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது சூரியனோட இருக்கும்போது, சூரியன் வந்து பாதகாதிபதிங்கிறதுனால குடும்ப சூழ்நிலைகள், குடும்ப விஷயங்கள் அதெல்லாம் வந்து சரி பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு சூழலாக இருக்கும். அதே மாதிரி ஃபண்ட் ஃப்ளோ மேனேஜ்மெண்ட் அது வந்து இந்த மாதம் இவங்க வந்து கவனிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும், இருபதாம் தேதி வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறமா ஏதாவது ஒரு புது விஷயங்கள் இவங்க வந்து ட்ரை பண்ணலாம், பிஸ்னஸ் ஓரியன்டாக ட்ரை பண்ணலாம். அது வந்து இவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியறதுக்குரிய ஒரு அமைப்பும் இருக்குது. கல்யாணம் ஆகாத நபர்களுக்கு வரன் கிடைக்க ஒரு அமைப்பும் இருக்குது. இவங்களுக்கு செக் பாயிண்ட்னு சொன்னால் அஞ்சாம் இடத்துல ராகு வந்து தன் சாரத்திலேயே வர்றார். அது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான செக் பாயிண்ட். ஸோ ஸ்பெக்குலேஷன் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே இவங்க இறங்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைகளுடைய ஆரோக்கியம், எஸ்பெஷலி மென்டல் ஹெல்த் கொஞ்சம் கவனித்து பார்த்துக்கணும். மூத்தவர்கள், தாத்தா பாட்டி அவங்களுடைய ஆரோக்கியத்தையும் இவங்க வந்து கவனித்து பார்த்துக்கணும். ஆறாம் இடத்துல சனீஸ்வரர் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால கடன் வசதிகள் ஈஸியாக கிடைக்கும். இத்தனை நாள் ஏதாவது இழுபறியில் இருந்தது அப்படின்னா இப்போ வந்து கிடைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. தொழில் பார்க்கும் அன்பர்களுக்கும் ஒரு மாதிரி ஒரு செட்டில்டு ஸ்டேட் வர்றதுக்குரிய ஒரு அமைப்பு இருக்குது இந்த நேரம்.
ஸோ இப்போ சுய தொழில், அதாவது சொந்தமா தொழில் வச்சு பார்த்துட்டு இருக்கிறவங்களோட நிலைமை எப்படி சார் இருக்கு?
பத்தாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கும் பொழுதே நிறைய விஷயங்கள் வந்து இவங்களுக்கு செட்டில் பண்ணி கொடுத்துருப்பாரு. இல்லைனாலும் இப்போ வந்து மூணாம் இடத்துல வந்து எல்லா கிரகமும் சேரும் பொழுது புது விஷயங்கள் எது பிரயத்னம் பண்ணாலும் அது வந்து இவங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். புது பார்ட்னர்ஷிப்ஸு, டீல்ஸு அதெல்லாம் வந்து இந்த மாதம் வந்து இவங்களுக்கு கிடைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லா இருக்கு.
ஸோ தொழில் தொடங்கலாம் அப்படின்றவங்களுக்கும் இந்த டைம் நல்லா இருக்கு.
அவங்களுக்கும் இந்த டைம் நல்லா இருக்கு.
ஓகே. ஸோ இப்போ வேலை பார்க்கும் இடம் எப்படி சார் இருக்கும்? ஆல்ரெடி வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
வேலை பார்க்கும் இடத்துல வந்து சனி பகவான் வந்து வக்கர நிவர்த்தி ஆயிட்டார். அதனால ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வர்றதுக்குரிய ஒரு சமயமாக இருக்கலாம். ஆனாலும் ஆறுக்குடையவர் வந்து இவங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல வக்கரமாக இருக்கிறதுனால பரிபூர்ணமாக ஃபுல்லாக செட்டில் ஆயிருக்காது, ஓரளவுக்கு செட்டில் ஆயிருக்கும். அதுக்கு மேலே ராசியாதிபதியான சுக்கிரனை வந்து குரு பார்ப்பார் இருபதாம் தேதியில இருபதாம் தேதிக்கு அப்புறமா. ஸோ அந்த டயத்துலேருந்து ஒரு விஷயம் வந்து செட்டில் ஆகிறதுக்குரிய ஒரு அமைப்பு இருக்கு.
ஸோ ப்ரொமோஷன்ஸ் அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கிறவங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குமா?
மாற்றங்கள் தான். நம்ம வந்து தீவிரமாக சொல்லணும்னா ஏதாவது தொழில் மாற்றங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு இவங்க இருக்காங்க அப்படின்னாக்கா அந்த மாற்றங்கள் கிடைக்கிறதுக்குரிய ஒரு அமைப்பு இந்த மாதம் நல்லா இருக்கு.
சரிங்க சார். இப்போ இவங்களோட உடல் நலம் எப்படி சார் இருக்கும்?
உடல் நலம் எல்லாம் நல்லா தான் இருக்கும். குரு பார்வையோடு இருக்கக்கூடிய சுக்கிரன் நமக்கு அதுவும் இருபதாம் தேதிக்கு அப்புறமா அது வரைக்கும் இருக்கக்கூடிய சூழல் கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன இன்னல்கள் இருக்கலாம். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இந்த மாதிரி சின்ன சின்ன இன்னல்களாக இருக்கும். ஒன்றும் மேஜர் இதெல்லாம் இருக்காது. இருபதாம் தேதிக்கு அப்புறமா விஷயங்கள் வந்து செட்டில் ஆகிடும்.
இவங்களோட குழந்தைகளோட உடல் நலம் எப்படி சார் இருக்கும்? உடல் நலம், மனநலம். நீங்க மனநலம் பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ உடல் நலம் எப்படி இருக்கும்?
உடல் நலம் வந்து ஒரு மாதிரி ஸ்டெபிள் ஆகி ஸ்டேபிள் ஆகிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் மனநிலை மட்டும் நம்ம வந்து பார்த்துட்டே இருக்க வேண்டிய ஒரு சூழல்.
மேல் படிப்புக்கு போறவங்க, விசா ப்ராசஸிங் இல்லை வெளிநாட்டுக்கு போறவங்க, அந்த மாதிரி சூழ்நிலையில எப்படி சார் இருக்கும் இந்த மாதம்?
அதுக்கு வந்து எல்லா அமைப்பும் இவங்களுக்கு வந்து தோதா தான் இருக்கு இந்த மாதம். ஏன்னா அதுவும் வந்து ஆறாம் தேதிக்குள்ளேயே நிறைய விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்படி ஆகலைனாலும் இருபதாம் தேதிக்கு அப்புறமா கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. விசா ப்ராசஸிங்லாம் ஒழுங்காக வந்துடும், ஒன்றும் பெரிய இன்னல்கள் இருக்காது. ஆனால் டாக்குமெண்டேஷன் மட்டும் பக்காவாக வச்சுக்கணும். இல்லாட்டி போனால் அதில் வந்து சிக்கல்கள் வர்றதுக்குரிய ஒரு அமைப்பு இருக்குது.
இப்போ வழக்கு விவகாரங்கள்லாம் எப்படி சார் இருக்கும்? பாசிட்டிவா ப்ரொசீட் ஆகுமா? எப்படி இருக்கு?
வழக்கு விவகாரங்கள் வந்து எப்படின்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக இருக்கும். எனக்கு ஆறாம் இடத்துல சனீஸ்வரர் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார், அதனால வந்து மூவ் ஆக ஆரம்பிக்கும். ஆனால் குரு பகவான் வந்து வக்ரமாக இருக்கார் ஒன்பதாம் இடத்துல. ஸோ சில விஷயங்கள் வந்து மூவ் ஆகும், சில விஷயங்கள் வந்து மூவ் ஆகாது. எஸ்பெஷலி இவங்க வந்து டிஃபென்ஸில் இருக்காங்கனாக்கா மூவ் ஆகாமல் இருக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அஃபென்ஸில் இருக்காங்கன்னா உடனே மூவ் ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது.
இப்போ புதுசா அப்ளை பண்றாங்க ஒரு வழக்குக்கு அப்படிங்கும்போது அதனுடைய தன்மை எப்படி இருக்கு?
அது குரு பகவான் வந்து வக்ர நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறமா பண்ணுறது நல்லது.
ஓகே சார். இவங்களுக்கு வரவேண்டிய வரவுகள், லைக் பூர்வ புண்ணியத்துலேருந்து வர வேண்டிய வரவுகள், இல்லை சொத்து விவகாரங்கள், அதெல்லாம் எப்படி சார் இருக்கு?
பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இவங்க இப்போதான் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னாக்கா அஞ்சாம் இடத்துல வந்து ராகு தன் சாரத்திலேயே இருக்கிறதுனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதற்குரிய டாக்குமெண்டேஷன், அதற்குரிய யார் டீல் பண்ணுறாங்க, இந்த எல்லா விஷயமுமே இவங்க உன்னிச்சு கவனிக்கணும். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்படி அது வந்து ப்ராசஸிங் முன்னாடி போயிடுத்து அப்படின்னாக்கா ரொம்ப சந்தோஷம்.
இப்போ இவங்க வீட்ல சுபகாரியங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாமா சார்? இந்த மாசம் கல்யாண பிராப்தி, வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அமையும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை எப்படி சார் இருக்கு?
வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு வரன் அமையும். எஸ்பெஷலி நமக்கு இருபதாம் தேதிக்கு அப்புறமா கண்டிப்பாக அமையும், அதில் சந்தேகம் இல்லை. அதே மாதிரி ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணலாம். புது ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க குரு பகவான் திரும்பி ஜூன் மாதம் இங்கே கடகத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வாங்கினீங்கனாக்கா ரொம்ப நல்லது.
இவங்களுடைய அப்பா அம்மா அவங்களோட உடல்நலம் அதெல்லாம் எப்படி சார் இருக்கும்?
அப்பாவனுடைய ஆரோக்கியத்தை பற்றி ரொம்ப வரி பண்ணிக்க வேண்டாம். ஒன்பதாம் இடத்துல வந்து குரு பகவானே இருக்காரு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு நாலு கூடிய சனீஸ்வரர் வந்து ஒரு வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். ஆயிட்டாருங்கிறதுனால ஒரு அளவுக்கு ஸ்டேபிள் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு இந்த இந்த நேரத்தில் இருக்கு. இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன செக்கப்ஸ் அது இதெல்லாம் வந்து தாயாரினுடைய ஆரோக்கியத்தை சார்ந்து நம்ம பார்த்துக்க வேண்டியது.
ஸோ ஓவராலா இந்த துலா ராசி வந்து நல்லா இருக்கு இந்த மாசம் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா சார்?
கண்டிப்பாக நல்லா இருக்கு. நிறைய சுபகாரியங்கள் இருக்கு இல்லையா, அதனால நிறைய விஷயங்கள் வந்து பாசிட்டிவாக இருக்கு.
ம்.
ரெண்டுலேயே வந்து சுக்கிரன் இருக்கும் பொழுதெல்லாம் ப்ரெக்னென்சி ரிப்போர்ட்ஸ்லாம் கூட பாசிட்டிவாக வர்றதுக்குரிய ஒரு அமைப்பும் இருக்கு.
ஆஹ் இவங்களுக்கு பரிகாரம் அப்படின்னா என்ன சார் சொல்லலாம் இந்த மாசத்துக்கு?
மெயினாக வந்து இந்த மாசத்துக்குன்னு இல்லை, இப்போ வந்து ராகு வந்து தன் சாரத்துக்கே வந்திருக்காருங்கிறதுனால நம்ம வந்து மெயினாக வந்து துர்க்கையினுடைய உபாசனை வந்து இவங்க பண்ணிக்கணும். துர்க்கையை வணங்கணும். அதே மாதிரி விருத்தாசிரமங்களுக்கு வந்து அன்னதானம் டொனேட் பண்ணுறது, அஷ்டமி அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு பண்ணிகிட்டே வர்றது, அதே மாதிரி விநாயகர்னுடைய அகவல்கள் படிப்பது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு ரொம்ப அவசியம்.
நன்றி சார்.
நன்றி.